ராஜே, இன்றைக்கி என்ன சாப்பாடு வீட்டில்?
சொல்லுங்கம்மா. இன்னைக்கு சூப்பரான சமையல்.
என்னென்ன சொல்லு பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
ம், சொல்லுங்கள்.
சுட சுட
என்னது?
காளான் பிரியாணி.
கோலான் பிரியாணி. ஆ, இருக்காட்டு. ம், ஓகே.
போட்டுக்கலாமா? ஆவி பறக்குது.
ஆவி பறக்க பறக்க காளான் பிரியாணியா?
ஆமாம்.
ம்.
பக்கத்தால் ஒரு ஆள் காலிஃப்ளவருக்கு உட்காந்துட்டு இருக்குது.
ஓ, அடுத்தது?
தயிர் பச்சடி.
ஓ, தயிர் பச்சடியா? ஆ.
சுட போகுதாமா. அடுத்தது
ம்.
வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி.
ம். ம், சூப்பரு.
இது ஒரு வெங்காய பஜ்ஜி.
ஓ, மூணு
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னு சொல்லு.
ஆ, சொல்லு சொல்லு. நீ அதை சொல்லு அப்படியே. உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னு சொல்லு.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
ம்.
அடுத்தது
அதை சாப்பிட்டு காட்டலன்னா பஜ்ஜி எப்படி இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குன்னு.
ம்
பஜ்ஜி ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமான்னு சொல்லு.
ம்
பஜ்ஜி ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாங்களா அப்படின்னு கேட்டு சாப்பிடு. ஆ, சொல்லு.
முடியல.
அவன் கிடக்குறான், நீ சொல்லு.
பஜ்ஜி ஒன்று சாப்பிட்டு பார்த்துடலாங்களா? ம், சுடுது.
மெதுவாக சாப்பிடு. சுட்டுருச்சா?
ம்.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. சரி, அடுத்தது?
அடுத்தது காலிஃப்ளவர் சில்லி.
Cauliflower chilli. ஆ, சரி.
ம். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு என்ன நாள் பார்த்தீங்கன்னா சண்டே.
ஆமாம்.
ஆனால் எங்கள் வீட்டில் நான்வெஜ் இல்லை.
ஏன், என்னாச்சு?
நாங்கள் வந்து ஆடி 18க்காக விரதம்.
ஓ, அன்னைக்கு கோயில் பண்டிகையா?
ஆமாம்.
ஓ, தேவம் செய்கிறீங்க.
ம்.
சரி சரி.
அதனால் இன்னைக்கு பஜ்ஜி அங்கே பாருங்க.
ஐயய்யோ, அதெல்லாம் போடக்கூடாதா?
உங்களால் சமையல் பரிமாறுது.
ஆ.
நான் பரிமாறிக்கிறேன்.
காளான் சில்லிக்கு வந்து தயிர் பச்சடியை போடுறாங்க.
சாப்பிடு. அண்ணாக்கு பரிமாறலாம்.
ம், சரி.
அதனால் நாங்கள் வந்து இதுதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு கறி கடிச்சிக்கிறதுக்கு.
ம்.
டேய் டேய் ப்ரூஸ்லி உட்கார வச்சுக்கணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாமா பிரியாணியை?
ஆ, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ம்.
என்ன பிரியாணியா? ஓ, காளான் பிரியாணி.
காளான் பிரியாணி.
ஆ.
ஒரு நிமிஷம் சிக்கன் பிரியாணி ஞாபகம் வந்துருச்சோ?
ஆ, சாப்பிடக்கூடாது, சாமி கண்ணை குத்தி.
ம்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஓகே.
வாங்க சாப்பிடலாம். பாய்.